நான் எந்திருந்து போகும்போது திருப்பியும் எனக்குள்ள ஒரு உந்துதல். என்ன தெரியுமா? அந்த டப்பாக்குள்ள வச்ச பூ என்னோடதா இல்ல அந்த சாயோடதா அப்படிங்கிறது. என்னடா இவ்வளோ அல்பையா இருக்கியேன்னு தானே நீங்க யோசிக்கிறீர்கள். சுவாமி விஷயத்துல நான் கொஞ்சம் அல்பையா இருக்க தான் ஆசைப்படுறேன். உண்மையிலேயே சொல்றேன். கொஞ்சமெல்லாம் நான் சுயநலவாதி தான் அந்த விஷயத்துல. அனுகிரகம் இப்ப நான் சொல்லும்போது அவ்வளோ மனம் வருது எனக்கு. அப்படி ஒரு ஸ்மெல்லு சுவாமிகிட்டேருந்து. அவர் பார்த்துட்டு இருக்காரு, இவ இப்படிதான் அப்படின்னு அவருக்கு தெரியும். உங்களுக்கும் நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்றேன். கொஞ்சம் நான் அந்த விஷயத்துல சுயநலம் தான். எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த சாமியோட அனுகிரகம் எனக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கணும்னு. அது எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும் இல்லையா? உங்களுக்கும் அப்படிதானே தோணும். யதார்த்தமாவே அப்படிதானே இல்லையா? கிடைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் திடீர்னு கிடைக்கலன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு சங்கடம் வரும் இல்லையா, ஏன்னு சொல்லிட்டு. அப்படிதான் அதே மாதிரிதான் எனக்கு தோணித்து. அந்த பக்கமாக தான் நடந்து போக சொன்னா, நான் அந்த வழியில போகும்போது மெதுவா எட்டி பார்த்தேன். நான் கொடுத்த எனக்கு வந்து பூ கிடைச்சது 2.5 முழம் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நம்ம அடுத்த சாய்க்கு கிடைச்சது 1.5 முழம். உள்ள போய் அந்த பூ எடுத்து பார்த்தோன்னா 1.5 முழ பூ இருந்தது. அது சந்தோஷம்னு சொல்றதை விட என்னை அக்செப்ட் பண்ணிட்டார் அவர், என்னை அவர் ஏத்துன்ட்டார் என்னோடது. அது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நான் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப இமோஷனலா சொன்னா எல்லாரும் சொன்னா நீங்க அழுதா நானும் அழறேன், தயவு செஞ்சு அழாதுங்கோ, ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த பதிவே போடுறேன். அதனால நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் பேசின்னு இருக்கேன். ஸோ நான் பார்த்தோன்னே நான் ஏத்துன்ட்டேன்டா உன்னை நான் விட்டுடுவேனா அப்படிங்கிற மாதிரியே இருந்தது. ரொம்ப ஹாப்பியா இருந்தது அந்த மூமெண்ட். போறோம், இது போறோம், நீ ஏத்துன்ட்டல்ல அது போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நடந்து வந்துட்டோம். கீழெல்லாம் ஒவ்வொன்றா போய் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து விநாயகர் இருந்தார், அப்புறம் வந்து சிவன் இருந்தார், அப்புறம் அம்பாள். இன்னும் சொல்லப்போனால் அது முடிஞ்சோடனே மாரியம்மன் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி புடவை எடுத்து வச்சுட்டு இருந்தா அந்த சாயி, அதை சாத்தணும்னு சொல்லிட்டு. அதுவும் ஆக்சுவலாக பச்சை கலர் ஆக்சுவலாக அவள் எடுத்து வச்சுட்டு இருந்தா. அப்போது அங்கே கீழே போகிறோம் நாங்கள். கீழ்த்தளத்தில் மாரியம்மனை ஃபோட்டோ வச்சு அதில் வளையலால் அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக பூஜை பண்ணியிருக்கா. நிறைய பூக்களாக இருந்தது. ஆனால் சங்கிலி போட்டு வச்சனால பக்கத்தில் போக முடியல. நாங்கள் சைடாக நின்று பார்த்துட்டு சுற்றிட்டு போயிட்டோம். அப்புறம் தத்தாத்திரேயரோட இடத்துக்கு போனோன்னே எனக்கு பேசணும்னு தோணித்து. ரொம்ப அழகாக இருந்தார் தத்தாத்திரேயர். மூர்த்திகளுடைய அவதாரம் இல்லையா அவர், அதனால ரொம்ப அழகாக இருந்தார். அந்த இடத்துல நின்று நான் ஒரு சின்னதாக ஒரு பேசணும்னு தோணித்து அங்கே நான் பேசினேன். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டேன். ஆனால் நம்மளோட வந்த சாயை காணோம். கொஞ்ச நேரம் கழிஞ்சதுக்கப்புறமா 4 பச்சை கலர் வளையலோட வரா, அங்கேருந்து வளையல் கொடுத்தான்னு. நான் சொன்னேன், today is your day, just enjoy அப்படின்னு சொன்னேன். Really I want to share with you, இதை தான் அவள்கிட்ட சொன்னேன். Because Baba already blessed you, he wants to be happy, so you to be happy. அதனால நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள், this is your day, so just enjoy. என்னெல்லாம் வேணும், எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியெல்லாம் இருங்கோ. Whatever support you need, I am ready to give you அப்படின்னு. இல்லை சாயி, எனக்கு நீங்கள் சொன்னதை வச்சுட்டு, ஏன்னா இங்கே நடுவில் எப்போவுமே அந்த சாய் வந்து என்கிட்ட கேட்போம்.